வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாவது ஜோதிலிங்கமான வைத்தியநாத் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கோயில் வந்து ரெண்டு கோயில் சொல்கிறாங்க, வைத்தியநாத் அண்ட் வைத்தியநாத்னு ரெண்டு கோயில் சொல்கிறாங்க. இதில் வைத்தியநாத் அப்படின்ற அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து புராண காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுடைய ஜோதிலிங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைத்தியநாத் அப்படின்ற கோயிலை தான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தனால இப்போ இந்த வைத்தியநாத் அப்படின்ற கோயிலை பற்றி பார்க்குறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பரளி அப்படின்ற இடத்துல, மகாராஷ்டிராவில் பரளி அப்படின்ற இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறும் இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைத்தியநாத் அப்படின்றது வைத்தியர் அப்படின்வாங்க. ஹிந்திலேயும் கூட வைத்தியம் பார்க்குறவங்கள வந்து வைத்தியர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இதில் வந்து வைத்தியராக சிவன் வந்து இருந்ததுனால வந்து இங்கே தங்கியிருந்து வைத்தியம் பார்த்ததுனால வைத்தியநாத் அப்படின்ற பேர் வந்தது. யாருக்கு வைத்தியம் பார்த்தார் அப்படின்னா, புராண காலங்களில் சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகேயனுக்கும் சூரசம்ஹாரம் ரெண்டு பேருக்கும் போர் நடந்தது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்தது. அதில் நிறைய பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டதுனால அதுக்கு அந்த காயத்தை வந்து குணப்படுத்துறதுக்காக சில படைகளை கூட்டு வந்து சிவன் வந்து வைத்தியராக வந்து இங்கே வந்து பார்த்ததாக ஒரு வரலாறு இருக்குது. இங்கேயே தங்கியிருந்தனால இங்கே வந்து சுயம்புலிங்கமாக தங்கிறதுனால இங்கே வந்து வைத்தியலிங்கம் அப்படின்ற பேரில் வந்து இங்கே வந்து சிவனுக்கு கோயில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இங்கே இந்த நார்த்து பக்கம்லாம் வந்து நம்ம முருகனை வந்து கார்த்திகேயன் தான் கூப்பிடுவாங்க. முருகன் சொன்னால் யாருக்குமே இங்கே தெரியாது, கார்த்திகேயன் அப்படின்வாங்க. இந்த கோயிலில் வந்து கார்த்திகேயனுக்கும் தனியாக வந்து சிலைகள் இருக்குது, வழிபாடுகளும் இருக்குது. கார்த்திகேயன் தான் கும்பிடுவாங்க, முருகன் யாருக்கும் தெரியாது. மேக்ஸிமம் இங்கே நார்த் சைடில் வந்து முருகன் அப்படின்னாவே யாருக்கும் தெரியாது, கார்த்திகேயன் அப்படின்ற பேரில் தான் அழைக்கப்படுறாங்க. கார்த்திகேயனா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல தான் போர் புரிஞ்சதுனால நிறைய அசுரர்களுக்கும் நிறைய தேவர்களுக்கும் அடிபட்டது. அந்த வைத்தியம் பார்க்குறதுக்காக சிவன் வந்து வைத்தியராக வந்து இங்கே தங்கியிருந்து வைத்தியம் பார்த்ததுனால இது வைத்தியலிங்கம் கோயில் அப்படின்ற பேரில் அழைக்கப்பட்டது. இந்த கோவில் வந்து ஒரு சின்ன குன்று மேலே அமைஞ்சிருக்கு. இந்த சின்ன சின்ன குன்று இப்போ அது இல்லாமல் அரை வட்டத்தில் இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கும். ஓகே, இந்த கோயில் வந்து இந்த லிங்கத்தை வந்து நம்மளால் தொட்டு வணங்கக்கூடிய அளவுக்கு பர்மிஷன் உண்டு. நம்ம மற்ற கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்தே பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த கோயிலில் மட்டும் உள்ளே போய் நீங்கள் வந்து சிவலிங்கத்தை தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கான பர்மிஷன்லாம் இங்கே உண்டு. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். பழமையான கோயில் அமைஞ்சதுனால ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாகவும் இது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து வந்து பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தீராத நோய்களும் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஐதீகம் உண்டு. ஏன்னா இங்கே வந்து சிவன் வந்து வைத்தியராக வந்து இருந்ததுனால உங்களுக்கு உடம்புல உள்ள எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் சிவனை வழிபட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்க வியாதிகள் வந்து கண்டிப்பாக குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஐதீகம் இருக்குது. ஐதீகம் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கருத்து என்னென்னா, எங்களுக்கு வந்து இங்கே வந்து தெய்வம் வந்து கும்பிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு வந்து உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருத்து சொல்லியிருக்காங்க. அதனால் தீரா வியாதிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை வந்து கும்பிட்டு போனீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியாதிகள் வந்து குணமாகும். சரி, ஓகே. இப்போ இந்த கோயிலுக்கு நம்ம எப்படி வரணும் அப்படின்னா, நம்ம அது சென்னையிலேருந்து நம்ம வந்து பரளி அப்படின்ற இடத்துக்கு, மகாராஷ்டிராவில் பரளி அப்படின்ற இடத்துக்கு ட்ரெயின் இருக்குது. இங்கே ட்ரெயினில் இறங்கி நீங்கள் எங்கேருந்து கூட நீங்கள் வந்துடலாம். பக்கம்தான் உங்களுக்கு ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி ஆட்டோக்கள் கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு பரளி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு இறங்கிட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் இங்கே வந்துடலாம். வந்து நீங்கள் வந்து இந்த சாமி வந்து கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து போகலாம். இதுக்கான தொகைகள் எவ்வளோன்னா, டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் தேர்ட் ஏசியில் புக் பண்ணிங்க அப்படின்றப்ப உங்களுக்கு 2000 ரூபா கிடைக்கும். இதுவே நீங்கள் ஸ்லிப்பரில் புக் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 500 ரூபா கம்மியாக வரும். 500 1000 ரூபா வந்து 1000 ரூபா கம்மியாக வரும். ஓகே. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தேர்ட் ஏசியில் புக் பண்ணி வரதான் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் நார்த்து வரதா இருந்தது அப்படின்னாவே நீங்கள் தேர்ட் ஏசி புக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொன்னது தான். ஏற்கனவே இதை ஏன் அப்படி புக் பண்ணணுன்றதான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு போனீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இங்கே வந்து முருகனுக்கும் சூரசம்ஹாரம் நடத்தப்பட்ட ஒரு இடம் வந்து போர் நடந்தது. ஏன்னா கடைசியாக வந்து திருச்செந்தூரில் தான் வந்து அவரோட தலையை வெட்டினதாக ஒரு உண்டு. அதை ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு போர் நடந்தப்போ இந்த இடத்துலையும் போர் நடந்திருக்கு. இந்த போர் நடந்தப்போ காயப்பட்டவங்களை குணப்படுத்துறதுக்காக வைத்தியராக வந்து சிவன் லிங்கம் வந்து உருவானது, சுயலிங்கமாக உருவானது. வைத்தியராக சிவன் வந்து இங்கே உருவெடுத்ததுனால இங்கே வைத்தியலிங்கம் அப்படின்ற பேரில் இருக்குது. ஒரு ஜோதிலிங்கங்களே ஒரு சிறப்பான ஒரு கோயில் இது. அதனால் தவறாமல் வந்து பாருங்கள். மற்றபடி இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்க அப்படின்றப்போ நான் இன்னும் எனக்கு வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷன் நிறைய கிடைக்கும். நன்றி, வணக்கம்.